ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 29/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஈஸ்வரிய குழந்தை என்று கூறிக்கொள்ளும் குழந்தைகளின் முக்கிய தாரணை என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அவங்க தங்களுக்குள் மிக மிக இனிமையாக, அதாவது பால் பாயசம் போன்று இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு பொழுதும் உப்பு நீராக இருக்க மாட்டாங்க. தேக அபிமானத்தில் உள்ள மனிதர்கள் தவறாக தலைகீழாக பேசுவாங்க, சண்டையிட்டு கொள்ளுவாங்க. குழந்தைங்களாகிய உங்களிடத்தில் அந்த பழக்கம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. இங்கே நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும், கர்மாதீத்த நிலையை அடையணும் அப்படின்னு பாபா ஈஸ்வரிய குழந்தைகள்னு சொல்லிக்கிறவங்களுடைய தாரணை இதுவாக தான் இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தி மார்க்கத்தில் எந்த படிப்பை யாரும் படிப்பது இல்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிருஷ்டியின் அதாவது நாடகத்தின் முதல் இடைக்கடையின் ஞானத்தை பாபா சொல்கிறாங்க. இது படிப்பாக இருக்குது, சரித்திரம் பூகோளமாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் யாரும் சரித்திரம் பூகோளம் படிக்கிறது கிடையாது, பெயரும் பயன்படுத்த மாட்டாங்க. சாது சன்னியாசிகள் அமர்ந்து சாஸ்திரங்கள் படிக்கிறாங்க. இந்த தந்தை எந்த சாஸ்திரங்களையும் படித்து சொல்கிறது கிடையாது. நம்மை இந்த படிப்பின் மூலம் மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குறேங்கிறாங்க பாபா. மனிதனிலிருந்து தேவதையாவதற்காக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு பாபா பக்தி மார்க்கத்தில் யாரும் சரித்திரம் பூகோளம்லாம் படிக்கிறது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரம்மா தன்னை யார் என கூறுவது கிடையாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிரம்மா தன்னை தேவதை என்றும் ஈஸ்வரன் என்றும் சொல்லுவது கிடையாதுங்கிறாங்க பாபா. பிரஜாபிதா பிரம்மா தேவதையாக இருந்தார் என்று மனிதர்கள் நினைக்கிறாங்க. அதனால்தான் பிரம்மா தேவதாய நமகன்லாம் சொல்கிறாங்க. தூய்மையற்ற நிலையிலிருந்து பிரம்மா பல பிறவிகளின் கடைசியில் தூய்மையாகி தேவதையாக ஆகிறார் என்பதை தந்தை புரிய வைக்கிறாரு. நீங்கள் பிகுவாக இருக்கிறீங்க, நீங்களும் பிராமணர்கள் எனில் இந்த பிரம்மாவும் பிராமணனாக இருக்கிறாரு. இவரை தேவதை என்று சொல்வது கிடையாது. பிரம்மா பிராமணன் என்று தான் கூறப்படுகிறாரே தவிர தேவதை அல்ல. பிரம்மா தூய்மையாக ஆகின்ற பொழுதும் இவரை தேவதை என்று கூறுவது கிடையாது. எதுவரை விஷ்ணுவாக, அதாவது லக்ஷ்மி நாராயணனாக ஆகலையோ அதுவரை தேவதை என்று சொல்ல முடியாதுன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. பிரம்மா தன்னை தேவதை என்றும் ஈஸ்வரன் என்றும் சொல்கிறது கிடையாதுன்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது நமக்கு எப்படிப்பட்ட பிறப்புன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் பிராமண பிராமணிகளாக இருக்கிறீங்கிறாங்க பாபா. உங்களை முதன் முதல்ல சூத்திரனிலிருந்து பிராமணன், பிராமணனிலிருந்து தேவதையாக நான் ஆக்குறேன் அப்படிங்கிறாங்க பாபா. இது நமக்கு வைரத்திற்கு சமமான பிறப்புன்னு பாபா சொல்கிறாங்க. கர்ம கணக்குகள் இருக்க தான் செய்யுது. ஆக இப்பொழுது தந்தையே நமக்கு சொல்கிறாரு, தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை நினைவு செய்து கொண்டே இருங்க.
இந்த பயிற்சி இருக்கும் பொழுது தான் விகர்மங்கள் விநாசம் ஆகும். தேகதாரின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா விகர்ம விநாசம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க பாபா. அதனால் இந்த பிறப்பு நமக்கு வைரத்திற்கு சமமான பிறப்பாக இருந்து அந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்து வெற்றி அடையணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேக அபிமானத்தில் வந்து தலைகீழாக பேசும் குழந்தைங்களுக்கு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தேக அபிமானி மனிதர்கள் தான் தவறாக தலைகீழாக பேசுவாங்க, சண்டையிட்டு கொள்ளுவாங்க. குழந்தைங்களாகிய உங்களிடம் இந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. இங்கே நீங்கள் தேவதை ஆவதற்காக தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும், கர்மாதீத்த நிலையை அடையணும். இது சரீரம், இந்த உலகம் பழையது, தமோ பிரதானமானதுன்னு நாம் தெரிஞ்சிருக்கிறோம். பழைய பொருள் மீது, பழைய சம்பந்தங்களின் மீதெல்லாம் கோபப்பட வேண்டியதாக இருக்குது. தேக அபிமானத்தின் விஷயங்களை விட்டுவிட்டு தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யணும். அப்பொழுதுதான் பாவங்கள் அழியும். பல குழந்தைங்க நினைவில் தோல்வி அடைகிறாங்க. ஞானம் புரிய வைக்கிறதுல மிக தீவிரமாக செல்கிறாங்க. ஆனால் நினைவிற்கான முயற்சி மிகவும் உயர்ந்ததுங்கிறாங்க பாபா. இது பெரிய தேர்வாக இருக்குதுன்னு பாபா தேக அபிமானத்தில் வந்து தன்னை தலைகீழாக பேசும் குழந்தைங்களுக்கு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகவானே வந்தாலும் கூட நாங்கள் எதை விட மாட்டோம்னு மனிதர்கள் சொல்லுவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை இந்த சரீரத்தில் வந்து சொல்கிறாரு, ஒவ்வொரு 5000 ஆண்டிற்கு பிறகும் நான் வரேன்னு. எனக்கு நாடகத்தில் பாகம் இருக்குதுங்கிறாங்க பாபா. மேலும் நான் ஒரே ஒரு முறை தான் வர்றேன். இது அதே சங்கம யுகமாக இருக்குது, யுத்தமும் எதிரில் இருக்குது. இது நாடகம் 5000 ஆண்டிற்கானதுங்கிறாங்க பாபா. கலியுகத்தின் ஆயுள் இன்னும் 40,000 ஆண்டுகள் இருந்தால் என்ன நடக்கும் என்றே தெரியாது. பகவானே வந்தாலும் கூட நாம் சாஸ்திரங்களின் வழிமுறைகளை விடமாட்டோம்னு மனிதர்கள் சொல்கிறாங்க. 40,000 ஆண்டுகளுக்கு பின் எந்த பகவான் வருவார்னு பாபா கேட்குறாங்க. அவங்களுக்கும் அது தெரியலை. கிருஷ்ண பகவான் வருவார்னு சிலர் நினைக்கிறாங்க. சிறிது காலத்தில் உங்களது பெயர்லாம் வெளிப்படும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யோக பலம் என்றால் என்ன பலமாகும்னு பாபா கேட்குறாங்க. எந்த குழந்தைகள் இப்பொழுது இல்லை எனவும் பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாபா நாம் கல்ப கல்பத்திற்கும் ஆத்மாபிமானியாக ஆகி தங்களது ஸ்ரீமத் படி நடந்து யோக பலத்தின் மூலம் எங்களது விகர்மங்களை விநாசம் செய்கிறோம்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். யோக பலம் என்றால் அமைதி பலமாகும்னு பாபா சொல்கிறாங்க. அமைதி பலம் மற்றும் அறிவியல் பலத்திற்கிடையே இரவு பகல் வித்தியாசம் இருக்குதுங்கிறாங்க பாபா. நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்கு அதிக சாட்சாத்காரங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க.
ஆரம்பத்தில் எத்தனை குழந்தைங்க சாட்சாத்காரம் செஞ்சாங்க, நடிப்பு நடித்தாங்க, இன்று அவர்கள் இல்லை. மாயை சாப்பிட்டு விட்டது. யோகாவில் இல்லாததுனால மாயை சாப்பிட்டு விடுகிறதுன்னு பாபா சொல்கிறாங்க. யோக பலத்தின் மூலம் அமைதி பலம் நமக்கு கிடைக்குதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு நாளும் குழந்தைங்க தனது மனோநிலையை எப்படி சோதித்து கொள்ளணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒவ்வொரு குழந்தையும் தனது மனநிலையை நல்ல விதமாக சோதித்து கொள்ளணுங்கிறாங்க பாபா. நான் தந்தையின் நினைவில் எவ்வளோ நேரம் இருக்கிறேன், தெய்வீக குணங்களை எந்த அளவுக்கு தாரணை செய்திருக்கிறேன், தனக்குள் சோதிக்க வேண்டிய முக்கிய விஷயமே எனக்குள் எந்த அவகுணங்களும் கிடையாது தானேன்னு செக் பண்ணணுங்கிறாங்க பாபா. எனது உணவு முறைகள் எப்படி இருக்குது, முழு நாளும் எந்த வீண் விஷயம் அல்லது பொய் பேசவில்லை தானே, சரீர நிர்வாகத்திற்காகவும் பொய் பேச வேண்டியதாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் குழந்தைங்க தன்னுடைய மனநிலையை நல்ல விதமாக செக் செஞ்சுக்கணும் அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது பாவங்கள் அழிந்து போவதற்கான விஷயம் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நல்ல காரியம் செய்யும் பொழுது அதற்கான பலனும் கிடைக்குதுங்கிறாங்க பாபா. யாராவது மருத்துவமனை திறந்தால் அடுத்த பிறவியில் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். கல்லூரி திறந்தாங்கன்னா நன்றாக படிப்பாங்க. ஆனால் பாவத்திற்கான பிராயச்சித்தம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதற்காக கங்கையில் குளிக்க போகிறாங்க. மற்றபடி செல்வத்தை தானம் செய்பவர்களுக்கு அடுத்த பிறவியில் கிடைச்சிடுது. அதில் பாவங்கள் அழிந்து போவதற்கான விஷயம் கிடையாது. அது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஈஸ்வரனின் பொருட்டு கொடுக்குறாங்க, ஈஸ்வரன் அல்ப காலத்திற்காக கொடுத்து விடுறாரு அப்படின்னு பாபா. மனிதர்கள் தானம் சில புண்ணியம் செய்கிறதுனால அடுத்த பிறவியில் அது கிடச்சிருதுன்னும் அதனால் பாவங்கள் அழிந்து போகிறது இல்லைன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது மறைமுகமானது எது நேரடியானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, ஈஸ்வரனே சொல்கிறாரு, நான் தூய்மை ஆக்குவதற்காக நேரடியாக வந்திருக்கிறேன், நான் வள்ளலாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, ஏன்னா அதை நான் நெக்ஸ்ட்டு திருப்பி கொடுத்துட்றேங்கிறாங்க பாபா. நான் என்னிடத்தில் வைத்து கொள்றதெல்லாம் மாட்டேன், குழந்தைங்களாகிய உங்களுக்காக தான் கட்டடம் போன்றவைகள்லாம் கட்டப்பட்டுட்டு இருக்கு. சன்னியாசிகள் தங்களுக்காகவே பெரிய பெரிய மாளிகைகள்லாம் கட்டி கொள்கிறாங்க. இங்கே சிவபாபா தனக்காக எதையுமே உருவாக்கி கொள்வது கிடையாது. இதற்கு கைமாறாக உங்களுக்கு 21 பிறவிகளுக்கு புது உலகம் கிடைக்குங்கிறாங்க பாபா. ஏன்னா நீங்கள் நேரடியாக கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்க, பணம் கொடுக்குறீங்க எனில் அது உங்களது காரியத்திற்காக தான் பயன்படுது. பக்தி மார்க்கத்திலும் வள்ளலாக இருக்கிறேன், இப்பொழுதும் வள்ளலாக இருக்கிறேங்கிறாங்க பாபா. அது மறைமுகமானது, இது நேரடியானதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா தான் எதையும் அனுபவிப்பது கிடையாது என்பதற்கு பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, எதுவெல்லாம் இருக்கிறதோ அதன் மூலம் சென்டர் திறங்கன்னு பாபா சொல்லிடுறாரு. மற்றவங்களுக்கு நன்மையும் செய்யுங்க, நானும் சென்டர் திறக்கிறேன் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குழந்தைங்களால் கொடுக்கப்பட்டதை குழந்தைகளின் உதவிக்கே தான் பயன்படுத்துகிறேன். நான் வரும்பொழுது என்னுடன் பணம் கொண்டு வருவதெல்லாம் கிடையாது. நான் இவரிடத்தில் பிரவேசம் செய்கிறேன், இவர் மூலமாக காரியங்களெல்லாம் செய்ய வைக்கிறேன் பிரம்ம பாபா மூலம் சொல்கிறாங்க. நான் சொர்க்கத்திற்கு வருவது கிடையாது, இவை அனைத்தும் உங்களுக்காக தாங்கிறாங்க பாபா. நான் எதையும் அனுபவிக்காதவன், எதையும் அடைவது கிடையாது, காலில் விழுங்கள் என்று சொல்லுவதும் கிடையாது. குழந்தைங்களாகி உங்களது மிக தாழ்மையான சேவகனாக இருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. தான் எதையும் அனுபவிக்கிறதில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை யாருடைய மகிமையை அதிகமாக பாடுறேன்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, எது தந்தையை பற்றி கூறியிருப்பதை சாதுக்கள் தனதாக்கி கொண்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுக்கான பதில்கள் பாபா சொல்கிறாங்க, யார் நினைவு யாத்திரையில் தீவிர வேகத்தில் செல்கிறாங்களோ அவ்வாறு முயற்சி செய்யும் குழந்தைங்களோட மகிமையை தந்தை மிக மிக அதிகமாக பாடுறேன் அப்படிங்கிறாங்க பாபா. முக்கிய விஷயம் நினைவாக இருக்குது, இதன் மூலம் பழைய கணக்கு வழக்குகள்லாம் முடிவடையுதுங்கிறாங்க பாபா. பாபா நான் தினமும் இவ்வளோ மணி நேரம் நினைவு செய்கிறேன்னு சில குழந்தைங்க எழுதுகிறாங்க. இவர் அதிக முயற்சியாளர்னு தந்தையும் புரிந்து கொள்கிறாரு. முயற்சி செய்யணும் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அதனால தான் தந்தையும் சொல்கிறாரு, தங்களுக்குள்ள ஒரு பொழுதும் சண்டையிட்டு கொள்ளக்கூடாது, இது மிருகங்களின் வேலையாக இருக்குது. சண்டையிட்டு கொள்வது என்பது தேக அபிமானமாக இருக்குது. தந்தையின் பெயரை கெடுத்து விடுறாங்க. சத்குருவை நிந்திப்பவர்களால் நிலைத்திருக்க முடியாது, அதாவது உயர்ந்த பதவி அடைய முடியாதுங்கிறாங்க பாபா. இது தந்தையை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதை சாதுக்கள் தனதாக ஆக்கி கொண்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. தாய்மார்கள் அவர்களிடத்துல அதிகம் பயப்படுறாங்க, எந்த சாபமும் அடைந்திடக்கூடாதுன்னு அப்படின்னு பாபா சாதுக்கள் பற்றி சொல்லியிருக்கிறது, தந்தையை பற்றி சொல்லியிருக்கிறத சாதுக்கள் தனதாக்கி கொண்டாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது விகாரங்கள் மற்றும் தத்துவங்கள் பரிவர்த்தனை ஆகி சகயோகி சேவாதாரியாக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி சத்யுகத்தில் விஸ்வ மகாராஜா மற்றும் விஸ்வ மகாராணியின் ராஜ உடையை தாசதாசிகள் பின்னால் தூக்கி எடுத்து கொண்டுட்டு போகிறாங்க, அது மாதிரி சங்கம யுகத்தில் குழந்தைங்களாகிய நீங்கள் மாயையை வென்ற சுயராஜ்ய அதிகாரியாக ஆகி பட்டங்கள் என்ற ஆடையினால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தீங்க என்றால் இந்த 5 தத்துவங்கள் மற்றும் 5 விகாரங்கள் உங்கள் ஆடையை பின்னாலிலிருந்து தூக்குவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதாவது அடிமையாக ஆகி நடப்பாங்க. இதற்காக திட சங்கல்பம் என்ற பெல்ட் மூலமாக பட்டங்கள் என்ற ஆடையை இறுக்கமாக ஆக்கி கொள்ளுங்க.
பல்வேறு ஆடைகளை மற்றும் அலங்காரத்தின் பொருட்கள் மூலம் அலங்கரிக்கப்பட்டு தந்தையின் கூடவே இருந்தீங்க அப்படின்னா இந்த விகாரங்கள் மற்றும் தத்துவங்கள் பரிவர்த்தனையாகி சகயோகி சேவாதாரியாக ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது எல்லாவற்றையும் விட பெரிய அத்தாரிட்டின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த குணங்கள் மற்றும் சக்திகளின் வர்ணனை செய்கிறீங்களோ அவற்றின் அனுபவங்களில் மூழ்கிடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அனுபவம் தான் எல்லாவற்றையும் விட பெரிய அத்தாரிட்டியாக இருக்குன்னு பாபா அனுபவத்தை பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் ஒரு பொழுதும் தனியானவராக இருக்கக்கூடாதுன்னு பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, சுயம் தங்களை தந்தையுடன் இணைத்து இருப்பதாக நினைக்கும் பொழுது அழியக்கூடிய துணையாளர்களை அமைத்து கொண்டு விடுவதற்கான எண்ணம் முடிந்து போயிடுங்கிறாங்க பாபா. ஏன்னா சர்வசக்திவான் பாபா துணையாளராக இருக்கிறாரு. எப்படி சூரியனுக்கு முன்பு இருள் நிலைத்திருக்க முடியாதோ அதே மாதிரி சர்வசக்திவானுக்கு முன்னால் மாயையின் எந்த ஒரு வீணான சங்கல்பம் கூட நிலைத்திருக்க முடியாது. எந்த ஒரு எதிரி கூட தாக்குவதற்கு முன்பு தனியாக ஆக்கிவிடுவார். எனவே ஒரு பொழுதும் தனியானவராக இருக்காதீங்க அப்படின்னு பாபா கம்பைண்டு ரூபத்தின் நினைவுனால தான் எப்பொழுதும் வெற்றியாளராக முடியும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.